ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் சிறப்பாயிரத்தில் இரண்டாவது பாடல் திருமூலர் இயற்றியது. இப்பாடலில் இறைவணக்கத்தில் சொல்லப்பட்ட இறைவன் இவனே என்று வழிமொழிகிறார். அதனால் யான் கூறுகின்றேனே என்ற வரிகளை வைத்து இதை நான் வழிமொழிகிறேன் என்றார். மேலும் திருவாசகத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாசகம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாக்கியத்தை இங்கே மெய்ப்பிக்கிறார். இந்த இரண்டாவது பாடல், போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நால் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. இப்பாடலில் முதல் இரண்டு எழுத்து போற்றி இசைத்து திருமூலர் தன் மனோபாவத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். வாழ்த்தி வணங்கி வழிபடும் என்னுடைய இறைவன் இன்னுயிர் மண்ணும் புனிதனை, இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை உயிர்களும் போற்றிக் கொண்டாடிடும் அந்த பரம்பொருள், நால் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, நான்கு திசைகள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, நால் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, நான்கு திசைகளுக்கும் அந்த ஆதிபரா சக்திக்கும் தலைவனாக விளங்கும் அந்த பரம்பொருள், மேல் திசைக்குள் மேலே சொல்லப்பட்ட அந்த நாலு திசைக்குள் தென் திசைக்கு ஓர் வேந்தனாம், தென் திசைக்கு அதிபதியான கூற்று, கூற்று என்றால் யமன், தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. காலனை காலால் உதைத்த அந்த காலகாலனே என் இறைவன் என்று யான் கூறுகின்றேனே, நான் கூறுகின்றேன் என்று மெய்ப்பிக்கிறார். போற்றி இசைந்து இன்னுயிர் மண்ணும் புனிதனை நால் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கு ஓர் வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. நான் வாழ்த்தி வணங்கி வழிபட்டு தொழும் அந்த பரம்பொருள், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரும் போற்றிக் கொண்டாடிடும் அந்த பரம்பொருள், நான்கு திசைகளுக்கும் அந்த ஆதிபரா சக்திக்கும் தலைவனாய் விளங்கும் மேலே சொல்லப்பட்ட நான்கு திசைக்குள் தென் திசைக்கு அதிபதியான யமனை காலால் உதைத்த அந்த இறைவனையே நான் கூறுகின்றேன் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.